ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து மாலை வந்துட்டு நிறைய செய்கிறக்கான வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ரெட் கலரும் ஒயிட் கலரும் கம்பைன் பண்ணி ஒரு மாலை பண்ணியாச்சு. அண்ட் இது வந்து ஃபேர்ம் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேர்ம் ஃப்ளவரும் மல்லிப்பூவும் கம்பைன் பண்ணி ஒரு மாலை பண்ணியாச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு இந்த மாலை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாலைகள் பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ லென்த்துக்கு வேணாலும் ரொம்ப அழகாக கஸ்டமைஸ் பண்ணிடுறோம். அண்ட் எல்லா ஃப்ளவர்ஸ் கம்பைன் பண்ணியும் இல்லை ஜாஸ்மின் மட்டும் வேணும் அப்படின்னாலும் பண்ணிடுறோம். அண்ட் யூடி க்ரியேஷனுக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இவங்க பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட UT creation hand crafted products எல்லாமே வந்துட்டு நமக்காக ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா விதமான ஹேண்ட் கிராஃப்டட் ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. Home decor items plus hair accessories. So அது எல்லாமே வந்துட்டு இவங்க நமக்கு ரொம்ப அழகாக ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் thank you. ரொம்ப ரொம்ப சத்தான அண்ட் ரொம்ப ஆரோக்கியமான அண்ட் கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடக்கூடிய இந்த சீட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக வந்து நம்ம சீட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் தான் வந்து விட்டமின் இ நிறையா இருக்குது. ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த sunflower seed and sesame seed and அதுக்கப்புறமா வந்துட்டு பம்கின் சீடு, இந்த மாதிரி chia seed and flax seed, இந்த மாதிரி எல்லா சீட்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இந்த மாதிரி ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தினமும் டெய்லி பேசிஸில் ஒரு வேளை கொஞ்சம் சீட்ஸ் எடுத்தீங்க அப்படிங்கிறப்போ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. ஸோ இந்த விட்டமின் இ பார்த்திங்கன்னா பியூட்டி விட்டமின்னே சொல்லுவாங்க. நம்ம யூஸ் பண்ணுற எல்லா க்ரீம்ஸ்லேயுமே இருக்கும். அண்ட் இது கூட ரெண்டு டேட்ஸும் வந்துட்டு நீங்கள் இப்போ படிக்க போகிறீங்க இல்லை மேபி ஒர்க் பண்ணுவீங்க, அந்த இன்டர்வல் டைமில் கொஞ்சம் ஒரு லிட்டில் ஸ்நாக் மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட். கேக் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு பேட்டர் பண்ணி ஒரு கேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வர்றதுக்குள்ளே பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சூப்பராக பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. இந்த சைடு வந்துட்டு அதை செட் பண்ணுறதுக்கான பவுலில் வந்துட்டு கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். ஸோ ஒட்டாமல் வரும். நெய், பட்டர் அண்ட் பட்டர் பேப்பர் போட்டு வைக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பட்டர் பேப்பர் இல்லாத காரணத்தினால நெய் மட்டும் தடவி வச்சுருக்கேன். அண்ட் இதை வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து இது வெறும் ப்ரெஷர் குக்கர் கேக் தான். ஸோ ஒன்று உப்பு அல்லது மண் ஏதோ ஒன்று வந்து ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு கீழே ஒரு வெயிட் வச்சு மேலே நம்ம இந்த பவுல் வச்சிட்டோம் அப்படின்னா 30 to 45 மினிட்ஸ்க்குள்ளே ரொம்ப சூப்பராக கேக் வந்துடும். அண்ட் நல்லா வந்துச்சு, சாப்பிட்டோம். நல்லா வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். அண்ட் இந்த பூ பார்த்திங்க அப்படின்னா இதை வச்சு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் ஒன்று க்ரியேட் ஆகிட்டுருக்கு. அண்ட் அந்த ப்ராடக்ட் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து டெஃபினட்டாக ஷேர் பண்ணுவேன். அண்ட் இது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலர் செடி அண்ட் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த பழங்கள் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் வந்து விட்டமின் சி நிறையா இருக்குது. ஸோ இது என்ன பழம் அப்படிங்கிறத டெஃபினட்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.